ஆம்நேயர்களே, தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்று. தற்போது நீங்கள் திரையிலே காண்கின்ற காணொளி தான் அந்த விசேட செய்தி. அதாவது இலங்கையினுடைய களுத்துறை மாவட்டம் கட்டுக்குருந்த பகுதியினுடைய கடல் பகுதியில் பிரபல தனியார் விடுதி ஹோட்டல் ஒன்றின் பிற்பகுதியிலே மர்மமான ஒரு பொருள் கரை சேர்ந்துள்ளதாக இலங்கை போலீசார் அறிவிக்கிறார்கள். போலீஸ் திணைக்களத்தினுடைய தகவல்களின் பிரகாரமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறித்த மர்ம பொருள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த மர்ம பொருள் ஒரு ஏவுகணை வடிவிலே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. என்றாலும் கூட அது என்ன என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தல்கள் வெளிவரவில்லை. என்றாலும் கூட விசேட அதிரடி படையினர் குறித்த இடத்திற்கு விஜயம் செய்து பரிசோதனைகளுக்காக அதனை குறித்த இடத்திலிருந்து எடுத்து சென்றுள்ளனர். என்றாலும் கூட குறித்த பகுதியிலிருந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு குறித்த பொருள் எடுத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் மக்கள் பீதி கொள்ள தேவையில்லை என்று இலங்கை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பொருள் தொடர்பான ஆய்வுகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது சதிகார செயற்பாடுகளுக்காக ஏதேனும் மர்ம ரீதியில இந்த பொருள் கடலிலே ஏவப்பட்டு விட்டதா, அல்லது இது என்ன பொருள், அல்லது இதன் மூலமான ஆபத்துகள் என்ன, அல்லது இது வெறும் ஒரு கடலிலே மிதந்து வந்த பொருளா என்பது தொடர்பிலெல்லாம் பல்வேறுபட்ட கோணங்களிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வேளையிலே களுத்துறை கட்டுக்குருந்தை பகுதியில் குறித்த ஹோட்டலிலே தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள், அதே போல் அதனை சுற்றியிருந்தவர்களினுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த பொருள் தற்போது விசேட அதிரடி படையினரால் பாதுகாப்பாக எடுத்து செல்லப்பட்டுள்ளது. பரிசோதனைகளினுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து இது என்ன விடயம் என்பது தொடர்பான தெளிவான தகவல்களை வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் களுத்துறை கட்டுக்குருந்த கடல் பகுதியை அண்மித்த பகுதியில்தான் இந்த மர்மமான பொருள் கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் அந்த விசேட செய்தியை உங்களுக்கு அறிய தருகிறோம். இலங்கையினுடைய களுத்துறை மாவட்டம் கட்டுக்குருந்தை பகுதியில் உள்ள கடல் பகுதியிலே இருக்கக்கூடிய அல்லது கரையை அண்மித்த பகுதியிலே இருக்கக்கூடிய பிரபல விடுதி அல்லது நட்சத்திர ஹோட்டலுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடல் பகுதியிலே கரை ஒதுங்கிய மர்மமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மர்மமான பொருள் தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த மர்மமான பொருளினுடைய விவரங்கள் தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. குறித்த மர்மமான பொருள் தற்போது விசேட அதிரடி படையினரால் குறித்த பகுதியிலிருந்து நீக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே குறித்த பகுதியில் உள்ள பொதுமக்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுகள் தொடர்கின்றன. இது ஒரு எவ்விதமான நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்டதா அல்லது சாதாரணமாக கடலில் மிதந்து வந்த ஒரு பொருளா என்பது தொடர்பிலான விசாரணைகள் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.